Siragadika Aasi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஜீவா வராங்க. ஜீவா வந்து முத்துக்கிட்ட எல்லா விஷயமும் நடந்தது எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. என்கிட்ட இருந்து பணத்தை வந்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சுட்டாங்க நல்லா சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களோட பேர் என்ன சொல்லுங்கன்னு சொன்னதும் அவன் பேர் வந்து மனோஜ், அவன் பொண்டாட்டி பேர் வந்து தெரியலன்னு சொல்றாங்க. உடனே முத்துவுக்கு சந்தேகம் வந்து அந்த போட்டோவை காட்டுறாங்க. இவனான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா இவன் தான், நான் வந்து அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டேன். போயிட்டு திரும்ப வரும்போது அவன் பொண்டாட்டி அவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கெட்ச் போட்டு என்ன வந்து என்கிட்ட இருந்து பணத்தை வந்து ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டது முத்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. உங்க பேரு ஜீவாவா? ஆமா என் பேரு ஜீவா தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா பணம் இவங்க கொடுத்துருக்காங்க, இவங்க கொடுத்ததை வந்து இவங்க ஏன் வீட்டுல இருக்க யாரும் கொடுக்கல, என்ன காரணத்துக்காக கொடுக்கல, அது எனக்கு தெரிஞ்சே ஆகணும், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு முத்து வந்து சரிங்க மேடம் நீங்க இருக்க அட்ரஸ் சொல்லுங்க, அப்படிப்பட்டவங்க யாராவது தெரிஞ்சா நான் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிட்டு வந்து காட்டுறேன்னு சொல்லிட்டு ஜீவா வந்து எந்த இடத்துல தங்கிட்டு இருக்காங்களோ அந்த அட்ரஸை வந்து வாங்கிக்கிறாங்க. அங்கிருந்து வாங்கிக்கிட்டு ஜி இறக்கி விட்டுட்டு முத்து அங்கிருந்து கிளம்பி நேரா மீனா கிட்ட போறாங்க. மீனா உங்ககிட்ட ரொம்பவே முக்கியமான விஷயம் பேசணும் மீனான்னு சொல்லிட்டு மீனா கிட்ட போயிட்டு முத்து எல்லா உண்மையும் சொல்ல போறாங்க. முத்து மீனா கிட்ட உண்மையை சொன்னா அது அண்ணாமலைக்கு தெரிய வருமா இல்லையாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.